اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. நிறைந்த நல்வாழ்வை நித்தமும் நல்கி கொண்டிருக்கும் வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கு புகழனைத்தும் உண்டாகுக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாய் இங்கு குழுமிருக்கின்ற குழுமவிருக்கின்ற அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் கருணையும் கரிசனமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, விஞ்ஞான உலகம், அறிவியல் உலகம் என்று சொல்லப்படக்கூடிய அறிவியலின் உச்சத்தில் இருக்கும் 21ஆம் நூற்றாண்டின் வாழ்ந்து வருகின்ற நாம் பல்வேறு விஷயங்களில் முன்னேற்றங்களை, வளர்ச்சிகளை நாம் கண்டிருக்கிறோம். அன்றாடம் பயன்படுத்தும் பொருட்களில் வளர்ச்சியை கண்டிருக்கிறோம். வாகனிக்கும் வாகனங்களில் வளர்ச்சியை அடைந்திருக்கிறோம். இப்படி பல்வேறு விஷயங்களில் வளர்ச்சியை அடைந்திருக்கின்ற நாம் எதில் உண்மையாகவே வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் காண வேண்டுமோ, அடைய வேண்டுமோ, அப்படிப்பட்ட குணாதிசயங்கள் சார்ந்த விஷயங்களில், பண்பாடு சார்ந்த விஷயங்களில், ஒழுக்கவியல்கள் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய வீழ்ச்சியையும் பின்னடைவையும் இந்த விஞ்ஞான உலகத்தில், அறிவியல் உலகத்தில் கண்டிருக்கிறோம் என்பதை ஒத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாய் நம் கடந்த காலங்களில் யாரெல்லாம் நமக்கு உதவிகளை செய்தார்களோ, உபகாரங்களை செய்தார்களோ, கஷ்டத்தில் இருக்கிற போது நமக்கு கரம் கொடுத்தவர்கள், துன்பத்தில் துவண்ட போது நம்மை தூக்கிவிட்டவர்கள், ஒத்தாசை செய்தவர்கள் என்கிற உபகாரங்களை எல்லாம் மறந்துவிடக்கூடிய பண்பு, உதவி செய்தவர்களையெல்லாம் அவர்களை தூக்கி எறியக்கூடிய பண்பு இன்றைக்கு பெருகி இருப்பதை பார்க்கலாம். இஸ்லாமிய மார்க்கம் அழுத்தமாய் சொல்லித்தரக்கூடிய உயரிய பண்புகளில் ஒன்று, யாரெல்லாம் உனக்கு உதவிகளை உபகாரங்களை செய்தார்களோ அவர்களை உயிருள்ள வரைக்கும் காலமுள்ள வரைக்கும் நினைத்துப்பார். அவர்கள் செய்த உதவிகளை எண்ணி பார்ப்பதே ஒரு மிகப்பெரிய நன்றி. அவர்களுக்கு எந்த விதமான உபத்திரங்களையும் செய்து விடாதே, நன்றி கெட்டத்தனமாய் நடந்து விடாதே என்கிற விஷயங்களை அழுத்தமாய் மார்க்கம் சொல்லிக் கொடுக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழமை, எப்பொழுது அல்லாஹ்விடத்தில் தன் தேவையை முன்வைத்தாலும் முன்வாழ்ந்த நபிமார்களுக்கு அல்லாஹு செய்த அற்புதங்களை, உதவிகளை, உபகாரங்களை எல்லாம் சொல்லி காட்டி பெருமானார் தன் தேவையை சொல்லி யா அல்லாஹ் இதை நிறைவேற்று என்று சொல்வார்கள். அப்படித்தான் ஒரு நாள் நாயகம் அல்லாஹ்விடத்தில் துவா செய்தார்கள், யா அல்லாஹ், இந்த நபிக்கு நீ காற்றை வசப்படுத்தி கொடுத்திருக்கிறாய், இந்த நபிக்கு இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் ஆற்றலை கொடுத்திருக்கிறாய், இந்த நபிக்காக வேண்டி கடலையை நீ பிளந்திருக்கிறாய், எனவே என்னுடைய இந்த தேவையை நிறைவேற்றித்தாய் என்று அல்லாஹ்விடத்தில் துவா செய்த போது அல்லாஹ் பெருமானாரை பார்த்து கேட்டான், யா முஹம்மது, முஹம்மதே, அலம் அஜிதுக யதீமன் ஃபஆவைதுக, அனாதையாய் ஆதரவற்றவர்களாய் உங்களை பெற்றுக்கொண்ட போது உங்களுக்கு அடைக்கலத்தை நான் தரவில்லையா என்று கேட்டான். ஆம் ரப்பே, என்னை நீ அரவணைத்துக் கொண்டாய். அலம் அஜிதுக லால்லன் ஃபஹதைதுக, எந்த வழியில் செல்வது என்று தெரியாமல் திக்கற்றவராய் வழி தெரியாதவராய் நின்றபோது உங்களுக்கு வழிகாட்டவில்லையா என்று கேட்டாம். ஆம் ரப்பே, எனக்கு நீயே வழிகாட்டினாய். அலம் அஜிதுக ஆயிலன் ஃபஅக்னைதுக, ஏழையாய் உங்களை பெற்றுக்கொண்ட போது உங்களுக்கு செல்வத்தை நான் கொடுக்கவில்லையா என்றான். ஆம், எனக்கு செல்வத்தை நீ கொடுத்தாய். அல்லாஹ் தொடர்ந்து தான் நபியின் மீது செய்த உபகாரங்களை எல்லாம் சொல்லி காட்டினான். உங்கள் உள்ளத்தை விரிவுபடுத்தவில்லையா, விசாலப்படுத்தவில்லையா, உங்கள் புகழை எல்லோருக்கும் மேலாக மேலோங்கச் செய்யவில்லையா என்றெல்லாம் கேட்டுவிட்டு இன்ஷிராஹ் என்கிற சூறாவை அல்லாஹ் இறக்கி அருளினான். இங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்வாழ்ந்த நபிமார்களுக்கு அல்லாஹ் செய்த உபகாரங்களை, உதவிகளை சொல்லி முடித்த போது அல்லாஹ் இங்கே நபிக்கு சொல்கிறான், ஏன் உங்களுக்கு நான் உதவி செய்யலையா? அவர்களுக்கு மாத்திரம்தான் உபகாரம் செய்தேனா? உங்களுக்கு எத்தனை எத்தனை உபகாரங்களை செய்திருக்கிறேன், உதவிகளை செய்திருக்கிறேன், அதையெல்லாம் நீங்கள் நினைத்து பாருங்கள் என்று தன் கடந்த கால வாழ்க்கையில் அல்லாஹுவால் செய்யப்பட்ட உபகாரத்தை தன் நபியை எண்ணி பார்க்க வேண்டும் என்று நபிகள் நாயகத்திடத்தில் அல்லாஹு சொல்வதின் மூலம் இந்த உம்மத்தினருக்கு அல்லாஹு பாடம் புகட்டுகிறான். உங்கள் வாழ்க்கையில் யாரெல்லாம் உங்களுக்கு உதவிகளை செய்திருப்பார்களோ, உங்களுக்கு உறுதுணையாய் இருந்திருப்பார்களோ, உங்களை அரவணைத்திருப்பார்களோ, உங்கள் மீது பாசத்தை பொழிந்திருப்பார்களோ, அவர்கள் எல்லோரையும் நன்றியோடு எண்ணி பாருங்கள். அவர்களை உதறிவிடாதீர்கள். காலம் போகிற போக்கில் அவர்களை மறந்து விடாதீர்கள் என்கிற பாடத்தை அல்லாஹ் நமக்கு இங்கே நடத்துகிறான் என்று பார்க்கிறோம். நம் வாழ்க்கையை திரும்பி பார்த்தால் உபகாரம் செய்தவர்கள் என்கிற பட்டியலை எடுத்தால் நிறைய நபர்களை பார்க்கலாம். ஒன்று, நம் நெருங்கி உறவுகள், சொந்த பந்தங்கள் நமக்கு உபகாரம் செய்திருக்கலாம், அல்லது நம் கூட பழகிய நண்பர்கள் நமக்கு உபகாரங்களை செய்திருக்கலாம். ஏன் முன்பின் அறிமுகமில்லாத நபர்களும் கூட நிறைய உதவிகளையும் உபகாரங்களையும் நமக்கு செய்திருப்பார்கள். உபகாரம் செய்தவர்கள் யாராக இருக்கலாம் வேண்டுமானாலும் இருக்கட்டும், அவர்கள் செய்த அந்த உபகாரத்தை நன்றியோடு கடைசி வரைக்கும் எண்ணி பார்க்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயார் ஃபாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, இவர்கள் அபூ தாலிப் அவர்களுடைய மனைவி. அபூ தாலிப் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கவில்லை, ஆனால் அவர்களுடைய மனைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா இஸ்லாத்தை ஏற்றார்கள். அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் செய்தி சொல்லப்பட்டது. பெருமானார் ஓடோடி அவருடைய வீட்டுக்கு வந்தார்கள். ஜனாசா வைக்கப்பட்டிருக்கிறது. ஃபாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய தலைமாட்டில் அமர்ந்தவர்களாய் நாயகம் கண்ணீர் சிந்தியவர்களாய் சில வார்த்தைகளை பேசினார்கள். ரஹிமகில்லா, அல்லாஹ் உங்களுக்கு இரக்கம் காட்டட்டும், அல்லாஹ் உங்கள் மீது கருணை புரியட்டும். என் தாய்க்கு பின்னால் எனக்கு தாயாக இருந்தவர்கள் நீங்கள், எனக்கு தந்தையாகவும் இருந்தவர்கள் நீங்கள். பல வேளைகள் நீங்கள் பசித்து பட்டினியோடு இருப்பீர்கள், ஆனால் எனக்கு உண்பதற்கு உணவு கொடுத்தீர்கள். பல நேரங்களில் நல்ல ஆடை நீங்கள் உடுத்த மாட்டீர்கள், கந்தலான ஆடையை நீங்கள் உடுத்திருப்பீர்கள், ஆனால் புத்தாடையை எனக்கு அணிவித்து அழகு பார்ப்பீர்கள். நல்ல உணவு நம் வீட்டுக்கு வரும், அதை எடுத்து ஓரமாய் வைத்து விடுவீர்கள். நான் வீட்டுக்கு வந்ததும் அதை எடுத்து உண்ண கொடுத்து நான் உண்பதை பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுவயதிலே இருந்தபோது வளர்ப்பு தாயாயிருந்த ஃபாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு அன்ஹா செய்த உபகாரங்களை எல்லாம் சொல்லி காட்டி கண்ணீர் விடுத்து சொன்னார்கள். இத்தனை நலவுகளையும் நீங்கள் செய்தீர்கள், ஏன் தெரியுமா அன்னையே? அல்லாஹுடைய திருப்தியை நாடியவர்களாய், மறு உலகத்தை நாடியவர்களாய் நீங்கள் இதை செய்தீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு கருணை காட்டட்டும் என்று சொல்லிட்டு பக்கத்தில் இருந்தவரிடத்தில் சொன்னார்கள். நாயகம் தன்னுடைய ஆடையை கழட்டி கொடுத்துவிட்டு என் தாயாருக்கு என்னுடைய ஆடையை கஃனாக அணிவியுங்கள் என்று கொடுத்து விட்டார்கள். சில சஹாபிகளை அழைத்து கொண்டு நேராக கபிரிஸ்தானுக்கு போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்காக கபரை தோண்டும்படி சொன்னாங்க. சஹாபிகள் தோண்டினார்கள்.
குறிப்பிட்ட அளவு தோண்டி முடித்ததும் பெருமானார் கபருக்குள்ளே இறங்கினார்கள். மண்வெட்டியை பிடித்தார்கள். தன் வளர்ப்பு தாய்க்காக பெருமானாரே அந்த கபரை, மீதமுள்ள கபரை தோண்டினார்கள். அங்குள்ள மண்ணையெல்லாம் அப்புறப்படுத்திவிட்டு பெருமானார் வினோதமாய் ஒரு செயலை செய்தார்கள். அந்த கபரில் ஒருக்கணித்து படுத்துக்கிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். படுத்துக்கொண்டு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹுல்லதி யுஹ்யி வ யுமீத், இறந்தவர்களை உயிர்ப்பிக்க கூடியவன், உயிரோடு உள்ளவர்களை மரணிக்க செய்யக்கூடிய யா அல்லாஹ், என் தாயாரை மன்னித்து விடு. ஃபாத்திமத்து பின்து அசத் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மன்னித்து விடுவாயாக, அவருடைய கபர்களை விசாலமாக்கி வைப்பாயாக, முன்கர் நக்கீர் கேள்விகளை கேட்கிற போது பதில் சொல்லக்கூடிய ஆற்றலை அவர்களுக்கு தருவாயாக, அவர்களை உறுதிப்படுத்துவாயாக எங்கெல்லாம் பெருமானார் துவா செய்துவிட்டு அந்த கபரிலிருந்து எழுந்து போறாங்க. ஜனாசா வைக்கப்பட்டிருக்கிறது. நாயகம் தொழ வைக்கிறாங்க. தொழுகை முடிந்ததும் ஜனாசாவை எடுத்துக்கொண்டு மண்ணறைக்கு கொண்டு வரப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறு பிள்ளையை போல் அந்த ஜனாசாவின் முன்பக்கம் பிடித்து கொண்டு போறாங்க. கொஞ்ச நேரம் ஆனோன்னு பின்னாடி வந்து பிடிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் ஆனோன்னு வலது புறம் இடது புறம் என்று ஒரு தாயை இழந்த மகன், சிறு பிள்ளையாய் இருப்பவர் எப்படி தேம்பி தேம்பி அழுது கொண்டு அந்த ஜனாசாவை சுமந்து கொண்டு போவார்களோ, நாயகம் நான்கு புறங்களும் மாறி மாறி தூக்கி கொண்டே போய் அந்த ஜனாசாவை கபருஸ்தானில் வச்சோனே கபருக்குள்ளேயே பெருமானார் இறங்கி விட்டார்கள். தன் தாயினுடைய ஜனாசாவை வாங்கி உள்ளே வைக்கிறாங்க. உள்ளே வைத்து விட்டு அடக்கமெல்லாம் முடித்துவிட்டு பெருமானார் கிளம்புகிற போதுதான் சஹாபிகள் கேட்டார்கள், நாயகமே, எந்த கபரிலேயும் இது போல் நாங்கள் நடந்து கொண்டு பார்த்தது இல்லையே, வினோதமாய் உங்களுடைய செயல்பாடுகள் இருந்தனவே, என்ன காரணம் கேட்டப்போ பெருமானார் சொன்னார்கள், என்னுடைய ஆடையை கஃனாக கொடுத்தேன். ஏன் தெரியுமா? சுவனத்தின் பட்டாடை என் வளர்ப்பு தாய் ஃபாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அணிவிக்கப்பட வேண்டும் என்பதற்காக என்னுடைய ஆடையை இந்த உலகத்தில் கஃனாய் நான் கொடுத்தேன். அவருடைய கபரிலே இறங்கி நான் ஒருக்கணித்து படுத்துக் கொண்டேன். ஏன் தெரியுமா? ஒவ்வொரு முஃமினுக்கும் ஒவ்வொரு நபருக்குமே கபருடைய நெருக்கடி என்பது இருக்கும். ஒரு சில மணித்துளியாக இருக்கும். எவ்வளவு பெரிய நல்லடியாராக நல்லோராக இருந்தாலும் கூட என்னுடைய தாயினுடைய கபருடைய நெருக்கடி என்பது லேசாக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் போய் ஒருக்கணித்து கொஞ்ச நேரம் படுத்துக் கொண்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. ஃபாத்திமத்து பின்த் அசத் ரலியல்லாஹு அன்ஹா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை 8 வயதில் இருக்கும் போது பராமரிக்கிற பொறுப்பை எடுத்துக்கொண்டார்கள். பெருமானார் தன் தாயை இழந்து தவித்த போது ஃபாத்திமத்து பின்த் அசத் ரலியல்லாஹு அன்ஹா தாயினுடைய அரவணைப்பை கொடுத்தார்கள். ஒரு தாயாக இருந்து பெருமானாருக்கு தேவையான அத்தனை விஷயத்தையும் செய்து கொடுத்தார்கள்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த தாயாக இருந்து ஃபாத்திமா பின்த் அசத் ரலியல்லாஹு அன்ஹா செலுத்திய அன்பு, அந்த பாசம், அவைகளெல்லாம் பெருமானார் கடைசி வரைக்கும் நினைத்து கொண்டே இருந்தார்கள். அதற்கு பிரதி உபகாரம் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்த நாயகம் அவர்களின் வஃபாத்தின் போது பெருமானார் செய்தார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். தனக்கு உதவி செய்தவர்களை கடைசி வரைக்கும் நினைக்கிற பண்பு, அந்த பண்பு மிக மிக முக்கியம். ஒரு தமிழிலே கூட ஒரு பழமொழி சொல்வார்கள், உப்பிட்டவரை உயிருள்ளவரை மறவாதே என்று சொல்லப்படும். அப்படி என்றால் யாரேனும் உங்களுக்கு ஒரு உதவிகளை செய்துவிட்டால், உபகாரங்களை செய்துவிட்டால், காலம் போகிற போக்கில் அவர்களை மறந்து விடாதீர்கள். நீங்கள் உயிரோடு வாழுகின்ற காலமெல்லாம் மரணிக்கின்ற வரை அந்த உபகாரத்தை, உதவியை நினைத்து கொண்டே இருங்கள். இது அவர்களுக்கு செய்கிற மிகப்பெரிய நன்றியாக இருக்கும் என்பார்கள். அந்த வார்த்தையை அப்படியே பெருமானார் வாழ்ந்து காட்டினார்கள் என்று சொல்லலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஃபாத்தாக கூடி கடைசி தருணம், நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்கள், கடுமையான சிரமத்திற்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானாருடைய உடலெல்லாம் பலகீனப்பட்டிருக்கிறது, உடல் குன்றி இருக்கிறது, கடும் தலைவலி. பெருமானார் தடிப்பமான ஒரு துணியை எடுத்து தலையிலே கட்டி இருக்கிறாங்க, தலைவலி தாங்க முடியாம. அந்த தருணத்தில் கூட ஒரு கம்பளி போர்வையை போர்த்தி கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க பள்ளிவாசலுக்கு வராங்க. சஹாபிகள் எல்லாம் இருக்கிறார்கள். மிம்பர் படியின் மீது அமர்ந்து கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரை நிகழ்த்தினார்கள். அந்த உரையிலே அன்சாரி சஹாபிகளை குறித்து பிரதானமாய் பெருமானார் பேசினார்கள். அன்சாரி சஹாபிகள் என்னுடைய ஈரல் குறையை போன்றவர்கள், என் ஈரல் துண்டை போன்றவர்கள் இந்த அன்சாரிகள் என்றார்கள். இவர்கள் என் ஆடையை போன்றவர்கள், நெருக்கமானவர்கள் என்றார்கள். ஆடை என்னோடு எப்பொழுதும் ஒட்டிக்கொண்டே இருக்கும், என்னோடு எப்பொழுதும் சேர்ந்திருக்கும், அது போன்ற நெருக்கமும் ஒரு பந்தமும் எனக்கும் அன்சாரிகளுக்கும் இருக்கிறது என்று அந்த நேரத்தில் பெருமானார் பேசிவிட்டு, உங்களில் யாரேனும் அன்சாரிகள் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடிய உரிமையை பெற்றால் உங்கள் அதிகாரத்தின் கீழ் அவர்கள் வருவார்களே ஆனால், அவர்கள் யாரேனும் நல்லது செய்தால் அதை பாராட்டுங்கள், அங்கீகாரம் செய்யுங்கள். ஒருவேளை என் அன்சாரிகளை யாரேனும் குற்றம் இழைப்பார்களே ஆனால், தவறு இழைப்பார்களே ஆனால் அவர்களை தண்டித்து விடாதீர்கள், அவர்களை மன்னித்து விட்டு விடுங்கள் என்று பெருமானார் அழுது கொண்டே அந்த நேரத்தில் சொன்னார்கள். இந்த உரையை குறித்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, பொதுமக்களிடத்தில் பெருமானார் கடைசியாய் வந்து காட்சி தந்தது அந்த தருணம் தான் என்கிறார்கள். பெருமானார் கடைசியாய் பொதுமக்களின் பார்வைக்கு வந்துவிட்டு வீட்டுக்கு போனதற்கு பின்னால் மரணித்து போனார்கள் அல்லவா? கடைசியாய் பெருமானார் எல்லோருக்கும் முன்னால் வந்து காட்சி கொடுத்த அந்த தருணம், அந்த தருணம் தான். அந்த தருணத்தில் அன்சாரிகளை நினைவு கூர்ந்தவர்களாய், அன்சாரிகள் செய்த உபகாரத்தை எல்லாம் எண்ணி பார்த்தவர்களாய் பெருமானார் பேசி இருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அன்சாரிகள் எவ்வளவு எவ்வளவு உதவிகளை செய்தார்கள். காலம் உள்ளவரை நாயகத்திற்கு உதவி செய்து கொண்டே இருந்தார்கள். ஒட்டுமொத்த ஊரும் உலகமும் நாயகத்தை துரத்திய போது, விரட்டிய போது நாயகத்தை அரவணைத்துக் கொண்டவர்கள் அல்லவா அன்சாரிகள். பெருமானாரை மாத்திரம் அரவணைக்கவில்லை, நாயகத்தோடு வந்த அத்தனை தோழர்களையும் முஹாஜிர்களையும் அரவணைத்தவர்கள் அன்சாரி சஹாபுகள். எல்லோரும் நாயகத்தை பொய்யர் என்று சொல்லிய போது, சூனியக்காரர் என்று பொய்ப்படுத்திய போது, பெருமானாரை உண்மையாளர் என்று ஆரம்பமாய் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், உண்மைப்படுத்தி வெளியூர்வாசிகள் அன்சாரி சஹாபிகள் தான். எல்லோரும் மக்காவிலிருந்து ஒன்றுமில்லாத ஏழைகளாய் வந்தபோது தன் குடும்பத்திலிருந்து ஒருவரை எடுத்துக் கொடுத்தார்கள், தன்னுடைய சொத்துக்களை வாரி வழங்கினார்கள், உண்பதற்கு உணவு கொடுத்தார்கள், உடுத்துவதற்கு உடை கொடுத்தார்கள், தங்குவதற்கு வீடு கொடுத்தார்கள். எல்லாவற்றையும் கொடுத்தவர்கள், அர்ப்பணித்தவர்கள், தயாள குணத்திற்கு சொந்தக்காரர்கள் அன்சாரிகள். இத்தனை உதவிகளையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதோ கொஞ்ச காலம் நல்லா அவர்கிட்ட உதவியை அனுபவித்த வரைக்கும் எண்ணி பார்த்தார்கள் என்பது அல்ல, தன் மூச்சு பிரிகின்ற வரைக்கும் கடைசி வரைக்கும் அதை எண்ணி பார்த்தார்கள். அதற்கு பிரதி உபகாரம் செய்ய வேண்டும் என்று விரும்பியவர்கள் தனக்கு நெருக்கமானவர்கள் என்கிற பட்டத்தை அன்சாரிகளுக்கு பெருமானார் கொடுத்தாங்க. அவங்க தவறு செஞ்சா கூட மன்னிச்சிடுங்கள் என்று கடைசியாய் சொல்லிவிட்டு போனார்கள் என்றால், ஒருவர் செய்த உதவியை, உபகாரத்தை ஏதோ கொஞ்ச நாளுக்கு நினைச்சிட்டு கடைசியாய் நன்றி கெட்டத்தனமாய் நடந்து கொள்வது என்பது அல்ல, கடைசி வரைக்கும் அதை நினைத்து பார்ப்பதும் தன்னால் முடிந்த பிரதி உபகாரம் செய்வதும் தான் ஒரு உண்மையான முஃமினுக்கு அழகு என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு சொல்வார்கள், உதவி செய்யலானாலும் பரவாயில்லை, நான் செஞ்ச உதவியை நினைச்சு பார்க்கலேனாலும் பரவாயில்லை, உபத்திரம் செய்யாமல் இருந்தால் நன்றாக இருக்கும் என்கிற அளவிற்கு இந்த பண்பு என்பது நம்மிடம் இருந்து எடுபட்டு இருப்பதை பார்க்கலாம். நம் வாழ்க்கையை திரும்பி பார்த்தால் ஒரு காலத்தில் கஷ்டப்பட்டு கொண்டிருப்போம், வறுமையில் உழன்று போயிருப்போம், அப்பொழுது யாராவது உதவி செஞ்சிருப்பாங்க. கல்வி என்பது நம் பிள்ளைகளுக்கு எட்டாய்க்கனியாய் இருந்திருக்கலாம், அப்பொழுது யாராவது உதவி செய்திருப்பார்கள். நல்ல மருத்துவம் கிடைக்காமல், சிகிச்சை கிடைக்காமல் அவதிப்பட்டு கொண்டிருக்கலாம், அப்பொழுது யாராவது உதவி செய்திருப்பார்கள். நம் வாழ்க்கை முழுக்க வழிநெடுகிலும் பார்த்தால் உதவிகள் என்பது தவிர்க்க முடியாதது, உபகாரங்கள் என்பது தவிர்க்க முடியாதது. கண்டிப்பாய் யாரேனும் ஒருவர் உதவி செய்திருப்பார்கள், உபகாரம் செய்திருப்பார்கள். அவர்கள் நெருங்கி உறவுகளாக இருக்கலாம், தோழர்களாக இருக்கலாம், முன்பின் அறிமுகமில்லாத மனிதர்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் அதை கடைசி வரைக்கும் எண்ணி பார்க்க வேண்டும், நன்றியோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று இந்த மார்க்கம் போதிக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா அத்தகைய நற்பண்புக்கு சொந்தக்காரராய் நம்மை ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழுகாதவர் தொழுது கொள்ளுங்க. கண்ணியத்திற்கு முன் சஃப்புகளில் நிறைய இடங்கள் காலியாக இருக்கிறது. பின்னால் உள்ள சிறுவர்கள் பெரியவர்கள் கொஞ்சம் முன்னாடி வந்து அமர்ந்து விட்டீர்கள்னா பின்னாடி ஒருவருக்கு வசதியாக இருக்கும். முன்னால் உள்ள காலி இடங்களை பூர்த்தி செய்யுங்கள்.